Welcome to study with Aish. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொதுத்தமிழிலிருந்து 20 கேள்விகள் டெஸ்ட் வீடியோவாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 24வது வீடியோ. கொஷின்ஸ் பார்க்கலாம். தமிழர் மனிதர் வாழ்வை டேஸ் டேஸ் என பிரித்தனர். ஆன்சர் அகம் புறம். கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் உயர்தனி செம்மொழி. அடுத்த கொஸ்டின், சொல்லின் முதலில் மட்டுமே வரும் ஔகாரம் டேஸ் அளவினதாய் ஒலிக்கும். ஆன்சர் 1.5 மாத்திரை அளவினதாய் ஒலிக்கும். கவனமாக படி, இது எவ்வகை தொடர்? ஆன்சர் கட்டளை தொடர். தனிநிலை தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகள். இமையவர் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் தேவர். அடுத்த கொஷின், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். எவ்விடம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஏ கூட்டல் இடம். அடுத்த கொஷின், ஊரறியும் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஊர் கூட்டல் அறியும். வெளியுலகில் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் வெளி கூட்டல் உலகில். முன்னேற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பெரியார். திரள் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் திரட்சி. நாமம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பெயர். இருந்த வள்ளல் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பெயரெச்சம். உடம்பெல்லாம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் உடல் கூட்டல் எல்லாம். எங்குறைவீர் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் எங்கு கூட்டல் உறைவீர். தெருளும் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் தெளிவில்லாத.
சேக்கிழார் பெருமான் அருளியது என்ன? ஆன்சர் பெரிய புராணம். நாற்கரம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் 4 கூட்டல் கரணம். இளங்கனி என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? இளமை கூட்டல் கனி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.